வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கண்ணன் TRINCO. நான் ஆரம்பத்தில் தையல் பழகுவது எப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது பார்ட் 1 வீடியோ, தைக்க பழகுகின்றவர்கள் வீனஸ். அதாவது பேப்பரில் நான் தைத்து காட்டியிருந்தேன். நான் அதில் சகல விளக்கமும் தந்திருந்தேன் நான் உங்களுக்கு. சில பேர் தைக்க பழகிருப்பீங்களான்னு நினைக்கிறேன், விருப்பமுடையவர்கள். இப்போ இது வந்து பார்ட் 2. அதாவது இப்போ எப்படி பழகணும்னு சொன்னால், நீங்கள் இப்போ இவ்வளோ காலமும் பேப்பரில் தைக்க பழகி மிஷினில் தைக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் முன்னேறி இருப்பீங்க. எனவே இப்போ நாங்கள் துணியில் எப்படி தைக்கிற, ஆரம்பத்தில் எப்படி தைச்சி பழக வேண்டும்னு பார்ப்போம். பாருங்கள், அந்த வீடியோவை பார்ப்போம். இந்த இருக்குது. முதல்ல நீங்கள் ஒரு டார்க் கலர், கருப்பு டார்க் கலரோ லைட் கலரோ துணி எடுத்துக்கொள்ளுங்க. துணிக்கு எதிர்மறையான நூலை போட்டுக்கொள்ளுங்க. இப்போ கருப்பு எடுத்தால் நீங்கள் வெள்ளை நூல் போட்டுக்கொள்ளுங்க. காரணம் என்னன்னு சொன்னால், உங்களுக்கு தைக்கிறது விளங்க வேணும். நீங்கள் எப்படி தைக்கிறீங்க, நேராக தைக்கிறீங்களா அல்லது பிள்ளையாக தைக்கிறீங்களா சரியாக தைக்கிறீங்களான்றதை விளங்கிக் கொள்வதற்காகத்தான் இந்த எதிர்மறையான நூலை போடுவது. இப்போ நான் கருப்பு துணி எடுத்திருக்கின்றேன், அதற்கு எதிராக வெள்ளை நூல் போட்டிருக்கின்றேன். எடுத்துட்டு எப்படி நாங்கள் இங்கே பாருங்க, நான் ஒரு சிறிதாக மடிக்கிறேன், மடித்து தைக்கிறேன். எப்பொழுதும் தைக்க நாங்கள் வலிக்கிடுகின்ற பொழுதும் ஸ்டார்ட்லேயே நாங்கள் டெக் பண்ணிக்கொள்ளணும். அதே மாதிரி முடிக்கின்ற போதும் டெக் பண்ணிக்கொள்ளணும். இங்கே பாருங்கள், இப்போ நான் மெதுவாக ஒரு மடித்து தைக்கிறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் எடுத்திருக்க துணி வந்து தனி கொட்டன் துணி எடுக்கவும் இல்லை, தனி சில்க் துணியும் எடுக்கவில்லை. இரண்டுக்கும் பொதுவான துணி தான் எடுத்திருக்கேன். காரணம் என்னென்னு சொன்னால், கொட்டன் துணி தைப்பதற்கு இலகுவாக இருக்கும், சில்க் துணி தைப்பதற்கு கடினமாக இருக்கும். நீங்கள் ஆரம்பத்தில் பழகுகின்ற பொழுது கொட்டன் துணியை தெரிவு செய்யக்கூடாது. ஏனென்று சொன்னால், நீங்கள் கொட்டன் துணியிலேயே பழகினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அந்த பழக்கம்தான் வரும். ஆனபடியால் ஒரு பொதுவான துணியை எடுத்து நீங்கள் பழகி கொண்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு பிற்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக தைத்து பழகி கொள்ளலாம். ஆனபடியால் வாருங்கள் பார்ப்போம். இப்படி மடித்து தைத்து பழகுங்கள். இங்கே பாருங்கள், நான் நேராக தைத்திருக்கேன். இதே மாதிரி உங்களுடைய தையல் நேராக வருகின்றதா என்பதை நீங்கள் தைத்து நீங்கள் நான் கூறியவாறு பேப்பரில் நீங்கள் ஒயிட் ஷீட்டில் சிறந்த முறையில் பயிற்சி செய்திருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு துணியிலே தைக்கும் பொழுது கடினமாக இருக்காது. உங்களுடைய பயிற்சி குறைந்தது ஒரு வாரம் இருந்திருந்தால், அதனால் தான் நான் ஒரு வாரத்துக்கு அப்புறம் நான் இந்த வீடியோ போடுறேன். ஏன்னு சொன்னால் நீங்கள் பயிற்சி எடுக்க வேணுங்கிற காரணத்துக்காக. இப்போ நீங்கள் அதிலே பயிற்சி எடுத்து தேர்ச்சி அடைஞ்சிருந்தால் இப்பொழுது உங்களுக்கு இந்த துணியில் தைப்பதற்கு இலகுவாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை காட்டுறோம் பாருங்கள். வாங்க, இப்படி துணியை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்படி மெதுவாக உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு நீங்கள் எப்படி மடிக்கணுமோ அந்த அளவுக்கு மடித்து கொள்ளுங்கள். மடித்து உங்களுக்கு விரும்பியவாறு தைத்து கொள்ளுங்கள். இன்னொரு விடயம் மனதிலே நினைத்து கொள்ளுங்கள். நாங்கள் தைப்பது எந்த இடத்துல நிற்க வேண்டும் என்பதை நினைத்து தையுங்கள். அப்பொழுது நீங்கள் காலை சில ஒன்னால் உங்களுக்கு அந்த மெஷின் ஊசி அந்த இடத்தில் நிற்கும். ஆகவே அதெல்லாம் நீங்கள் உங்களுக்குள்ளேயே கேள்வியாக வைத்துக்கொண்டு எந்த இடத்தில் நிற்க வேண்டும், எப்படி ஸ்டார்ட் பண்ண வேண்டும் என்பதை உங்களோட மனதிலே அந்த கேள்வியாக வைத்துக்கொண்டு நீங்கள் தைக்க பழகுங்கள். இப்படி உங்களுக்கு மடித்து தைப்பதற்கு முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் மெதுவாக ஒரு மடிப்பு போட்டு, மெதுவாக சிறிதாக ஒரு மடிப்பு போட்டு இந்த நேராக தைத்து பழகுங்கள். இப்படி நேராக தைத்து பழகுங்கள். இப்படி நேராக தைத்து பழகுங்கள். அதற்கு பிறகு வேணும்னு சொன்னால் நீங்கள் மடித்து தைத்து பழகலாம். ஆனால் உண்மையிலேயே நீங்கள் ஒயிட் ஷீட்டில் சிறந்த முறையில் குறைந்தது ஒரு வாரம் பயிற்சி எடுத்திருப்பீர்கள் என்று சொன்னால் இப்பொழுது உங்களுக்கு இலகுவாக இருக்கும். அந்த ஒரு வார பயிற்சி தாராளமாக போதும். இங்க பாருங்கள், இவ்வளோ அழகாக தைக்கலாம். இப்படி 2-3 நாட்களுக்கு நீங்கள் தொடர்ந்து துணியிலே பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். நூல் போடுவதற்கு பழகிக்கொள்ளுங்கள். சட்டில் ஒழுங்காக வைப்பதற்கு பழகிக்கொள்ளுங்கள். நீங்கள் சட்டில் ஒழுங்காக வைக்கவில்லை என்று சொன்னால் ஊசி உடையும், சட்டில் வைப்பதற்குரிய பார்ட்ஸ் கெரியல் டேமேஜ் ஆகும். கெரியல் டேமேஜ் ஆகினால் அதனுடைய விலை இலங்கை ரூபாயிலே நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 2500 ரூபாய் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அப்படியால் மிகவும் கவனமாக கையாளுங்கள். நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.